Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hour, work at your just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, you are already eligible. Send your name and qualification 99941 04160. Earn daily income with the instant payout. Start from day one. Get full detail instantly. SBO Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற நோக்கமே தவறானது. அது நல்ல வழிமுறை அல்ல. இப்படித்தான் வாழ வேண்டும் என ஒரு நியதியை கடைபிடித்து வாழ்வதுதான் வாழ்க்கை. அதே போல சரியான திட்டமிடுதலும் கடைபிடிக்க வேண்டும். திட்டமிடாத எந்த காரியமும் சரிவர நிறைவேறியதாக தெரியவில்லை. நமக்கே உடல் நலம் சரியில்லை என வைத்துக்கொள்வோம். மருத்துவர் 3 வேளைக்கு மருந்து மாத்திரை கொடுத்துள்ளார். அதை வேளா வேளைக்கு போட்டுக்கொள்ள வேண்டும். காலை மாத்திரை இரவு நேரத்திலும், இரவு எடுத்துக்கொள்ள வேண்டிய மாத்திரையை காலையிலும் போட்டுக்கொள்வது எவ்வளவு அபத்தமான செயல். அதே போலதான் திட்டமிடாமல் செய்யும் எந்த செயலும் பரிபூரணமாக முடிவதில்லை. அதற்குத்தான் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற நிலைப்பாடுகளை தவிர்க்க வேண்டும். அதுதான் நல்ல வாழ்க்கைக்கான அஸ்திவாரம். அப்போதுதான் நமது லட்சியத்தை அடைய முடியும். இதனை ஒட்டியே காந்தியடிகள் தனது கூற்றாக சொல்லியுள்ளதை பாருங்கள். ஒரு நல்ல லட்சியத்தை அடைய வேண்டுமானால் நல்ல வழிமுறைகளை கையாள வேண்டும். அதன்படி லட்சியம் நிறைவேற நல்ல வழிமுறையும் தேவை. நல்ல வழிமுறைகளான சரியாக திட்டமிடுதல், உயர்வான எண்ணம், செய்யும் தொழிலில் நேர்மை, பேசும் பேச்சில் தெளிவு, பார்க்கும் பார்வையில் பகைமையை தவிர்த்தல், மனசாட்சி தவறாமை, தெளிவான சிந்தனை, அடுத்து எடுக்காமை, புறம் பேசாமை, பொய் சொல்லாமை, சத்தியம் தவறாமை, இறை நம்பிக்கை குறைக்காமலும் வாழ்வதே சிறப்பானதாகும்.
இவைகளோடு நல்ல தெளிவான உயர்ந்த எண்ணங்களுடன் பெரியோர் சொல் மதித்து கவனச்சிதறல் இல்லாமல் எடுத்த காரியத்தை திறம்பட முடித்து நாம் கொண்ட லட்சியம் மாறாமல் வாழ்ந்து வந்தாலே வாழ்க்கை நம் வசமாகிவிடும். ஆக லட்சியம் கடைபிடித்து வாழ்வதே லட்சணமாகும். லட்சியம் தவறினால் அது லட்சணமல்ல, அவலட்சணமாகும் என்பதை உணர்ந்து வாழ்வதே நல்லது. வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் என ஒரு நியதியை கடைபிடித்து வாழ்வதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற நோக்கமே தவறானது. அது நல்ல வழிமுறை அல்ல. சரியான திட்டமிடுதலை கடைபிடிக்க வேண்டும். திட்டமிடாத எந்த காரியமும் சரிவர நிறைவேறியதாக தெரியவில்லை. நமக்கே உடல் நலம் சரியில்லை என வைத்துக் கொள்வோம். மருத்துவர் 3 வேளைக்கு மருந்து மாத்திரை கொடுத்துள்ளார். அதை வேளா வேளைக்கு போட்டுக்கொள்ள வேண்டும். காலை மாத்திரையை இரவு நேரத்திலும், இரவு எடுத்துக்கொள்ள வேண்டிய மாத்திரையை காலையிலும் போட்டுக்கொள்வது எவ்வளவு அபத்தமான செயல். அதுபோலதான் திட்டமிடாமல் செய்யும் எந்த செயலும் பரிபூரணமாய் முடிவதில்லை. அதற்குத்தான் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற நிலைப்பாடுகளை தவிர்க்க வேண்டும். அதுதான் நல்ல வாழ்க்கைக்கான அஸ்திவாரம். அப்போதுதான் நமது லட்சியத்தை அடைய முடியும். இதனை ஒட்டிய ஒரு நல்ல லட்சியத்தை அடைய வேண்டுமானால் நல்ல வழிமுறையை கையாள வேண்டும். அதன்படி லட்சியம் நிறைவேற நல்ல வழிமுறை தேவை. நல்ல வழிமுறைகளை சரியாக திட்டமிடுதல், உயர்வான எண்ணம், செய்யும் தொழிலில் நேர்மை, பேசும் பேச்சில் தெளிவு. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.